இந்த வீடியோவில் மரபு சொற்கள் பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். முதல்ல அள்ளாடி தள்ளாடி. அள்ளாடி தள்ளாடின்னு சொன்னால் தளர்ந்த நடையாய். அடுத்து அள்ளி கொட்டுதல். அள்ளி கொட்டுதல் அப்படின்னு சொன்னால் மிக சம்பாதித்தல் அல்லது தேடுதல். அடுத்து அள்ளி துள்ளுதல். அள்ளி துள்ளுதல் அப்படின்னு சொன்னால் மிக செருக்குதல். அடுத்து அள்ளி இறைத்தல். அள்ளி இறைத்தல் அப்படின்னு சொன்னால் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அடுத்து அள்ளி விடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னு சொன்னால் ஏராளமாக கொடுத்தல். அள்ளி விடுதல் ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க. அறக்க பறக்க அப்படின்னு சொன்னால் விழுந்து விழுந்து அல்லைன்னா விரைவாக. விழுந்து விழுந்து அல்லைன்னா விரைவாக. அறம் பாடுதல். அறம் பாடுதல் அப்படின்னு சொன்னால் தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அடுத்து அரைதுயில். அரைதுயில் அப்படின்னு சொன்னால் யோக நித்திரை. அரைதுயில் அப்படின்னு சொன்னால் என்னது? யோக நித்திரை. அடுத்து அறிமுகம். அறிமுகம்னு சொன்னால் தெரிந்த முகம் அல்லது பழக்கம். அடுத்து அறிவறிவாக. அறிவறிவாகன்னு சொன்னால் விளக்கமாக அல்லது தீர. விளக்கமாக அல்லைன்னா தீர. அடுத்து அறுதியிடுதல். அறுதியிடுதல் அப்படின்னு சொன்னால் முடிவுக்கு கொண்டு வருதல் அல்லது தீர்மானித்தல். முடிவுக்கு கொண்டு வருதல் அப்படி இல்லைன்னா தீர்மானித்தல். அடுத்து அறுத்து கட்டுதல். அறுத்து கட்டுதல் அப்படின்னு சொன்னால் தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுத்து கட்டுதல் அப்படின்னு சொன்னால் தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அடுத்து அறுப்பு சுகம். அறுப்பு சுகம் அப்படின்னு சொன்னால் விதவைக்கு கொடுக்கும் பொருள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.